இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடத்தப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருக்கோவில்களில் தமிழ் வழிபாட்டினை முன்னிறுத்துவது உட்பட தமிழ் மொழிக்காக ஆகச் சிறந்த பல்வேறு பணிகளை தமிழக அரசு செய்து வருவதாக கூறியுள்ளார். நம் உயிருக்கு இணையான தமிழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னையில் வரும் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் 5 நாட்கள் சீரோடும் சிறப்போடும் சிந்தனை செயல்திறத்தோடும் மாபெரும் அளவில் இரண்டாம் செம்மொழி தமிழ் மாநாடு நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருப்பது நல்லது என்று கூறியுள்ளார். அதற்குள்ளாக தமிழ் கட்டாய பாடம், தமிழ் பயிற்று மொழி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் அலுவல் மொழி, கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் தமிழ் பெயர் பலகைகள் ஆகியவற்றை சாத்தியமாக்கி அன்னை தமிழை அரியணையில் ஏற்றுமா தமிழக அரசு என்றும் அவர் வினவியுள்ளார்.